ஹாஃப் அன் ஹவரில் ஒருத்தர் ஒருத்தரையும் கனெக்ட் பண்ணார். அந்த இமீடியட்டாக அவங்க எல்லாருமே ஸ்கிரிப்ட் எடுத்தாங்க. இப்போ ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சேன், அவங்களுக்கு பிடிச்சது பண்ணாங்க. ஸோ அண்ட் எனக்கு கிடைச்ச டீம் முக்கியமான விஷயம் அது. Production design Nandini Muthyam, Anitha AD, and pre production கம்ப்ளீட்டாக ப்ரீ ப்ரொடக்ஷன் என்னோட பார்த்துக்கிட்ட பிரதீப் ஆண்டனி.
பிரகாஷ் மோகன்தாஸுக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா என்னுடைய நண்பரான கோபிகிருஷ்ணனை தயாரிப்பாளர் ஆக்கியதற்கு. இந்த விழாவுக்கு நான் வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் கோபி மோகன்தாஸ் மட்டும்தான். அவர்கிட்ட உள்ள ரெண்டு சிறப்புல சொல்லணும்னு நினைக்கிறேன். நட்புக்கு இலக்கணம் அப்படின்னா தாராளமாக கோபியை சொல்லலாம். இன்றைக்கு இந்த திரைப்படத்திலே இவ்வளவு மிகப்பெரிய நட்சத்திரங்கள்லாம் இணைந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னார் இல்லையா? நான் கூப்பிட்ட உடனே எல்லாரும் உடனடியாக அமெரிக்காவுக்கு வந்து நடித்து கொடுத்தாங்கன்னு. அதுக்கு காரணம் அவருடைய நட்பு வளையம். அது வந்து மிகப்பெரியது. அதிலேருந்து ஒரு சிறு பகுதியை தான் இந்த படத்தில் அவர் பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி அவர்கிட்ட உள்ள இன்னொரு திறமை என்னென்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிங் கெப்பாசிட்டி. அவர்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கன்னா அதை அவர் அதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம், அவர் தூங்க மாட்டார். அதை மிகச்சிறப்பாக நிறைவேற்றுகின்ற வகையில் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினர்லி டேலண்டட் மேன் அவர். அதன் காரணமாகத்தான் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மிக சீசன்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாரும் அவர் கூப்பிட்ட உடனே வந்தாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த நட்பு தான். இன்றைக்கு இந்த விழா மேடையில் இந்த படத்தை பற்றி பேச வந்திருக்கிற ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சொல்லரசன் பார்த்திபன் வந்திருக்காரு. அதாவது சொல்வேந்தன் தான் சொல்லலாம்னு நினச்சேன். சொல்வேந்தன் ஏற்கனவே சுகிசிவத்துக்கு பட்டம் இருக்கிறதுனால பொற்கொல்லர் மாதிரியா அது மாதிரி இந்த படத்தில் நடித்திருக்க நட்சத்திரங்களை பற்றி சொல்லவே வேணாம். சுகாசினிகள்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு, எப்படிப்பட்ட பெர்ஃபார்மர் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதை வந்து ரொம்ப அழகாக வந்து யூகி சொன்னார். அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். கேமராவை வந்து உங்களை பின்னாடி நிற்காதீங்கன்னு சொல்லி புறந்தள்ளினது வந்து ரொம்ப பெரிய விஷயம்னாரு. அது நிஜமாகவே ரொம்ப அழகான டேர்ம். அதாவது சுகாசினி நடிப்பு திறனுக்கு சொல்கிறதுக்கு வந்து அதை விட ஒரு நல்ல டேர்ம் கிடையாது. வரலட்சுமியை பொறுத்த வரைக்கும் வந்து வரலட்சுமி வந்து சுயம்பு. இன்றைக்கு வரலட்சுமி வந்து தமிழ் சினிமாவிலையும் இல்லை தெலுங்கு படங்களையும் முக்கியமான இடத்துல இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய உழைப்பு. இது வந்து பெரிய விஷயம். அது வந்து நைட்டு வந்து படுத்து தூங்கும்போது நிம்மதியாக கர்வத்தோடு படுத்து தூங்கலாம் வரலட்சுமி. அந்த அளவுக்கு ஒரு கிரேட் பெர்ஃபார்மராக இன்றைக்கி வந்து அவங்க இருக்காங்க. சூஸ் பண்ணி கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லாருமே, அதாவது இந்த படத்தினுடைய கதாநாயகனும் தயாரிப்பாளரும் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி எனக்கே கூட லேட்டாக தான் தெரியும் அவர் தான் தயாரிப்பாளர்னு. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படத்தை இயக்கி இருக்கின்ற கிருஷ்ணசங்கரை பற்றி சொல்லணும், ரெண்டு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, அவர் ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட்டு. ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட் இப்படி ஒரு படத்தை பண்ண முடியுமா? நிஜமாகவே பிரமிப்பாக இருக்குது. அதை தாண்டி ஒரு பிரமிப்பு எனக்கு கொடுத்தது என்னென்னா, இந்த திரைப்படத்தை 23 நாட்களில் அவர் முடிச்சார்ன்றது. இதை வந்து அவர்கிட்டேருந்து இன்றைக்குள்ள இளம் இயக்குநர் பல பேர் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பட்ஜெட்டிங் தான் சினிமாவில் ரொம்ப முக்கியம். எந்த கதையும் நாம் திட்டம், அதாவது திரைப்படத்துடைய படப்பிடிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம சரியாக திட்டமிட்டோம்னா நிச்சயமாக குறைந்த நாட்களில் இந்த அளவு குவாலிட்டியாக கொடுக்க முடியும். இந்த படத்தை நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட்லாம் எப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுன்றது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. அதை வந்து மிக அழகாக பண்ணியிருக்கார். இவங்ககிட்ட இந்த பெர்ஃபார்மன்ஸை வாங்குறது அப்படின்றது அவங்க நடிப்பாங்கிறது வேறு விஷயம். ஆனால் இவருடைய கதைக்கேற்ப அவங்க நடிக்கிறதுக்கு வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணுறது இருக்குல்ல, அது நிஜமாக ஒரு பெரிய கெப்பாசிட்டி. உங்களுக்கு நிஜமாக என்னுடைய பாராட்டுக்கள் கிருஷ்ணசங்கர். இசை வந்து ஆதித்யா ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. யூகி சேது வந்து இந்த படத்தை பற்றி, படத்தினுடைய ஒரு ட்ரெய்லர் லான்ச்சு அப்படின்ட்டு இல்லை ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்னு அவர் பேசலை, படத்தை பற்றி ஒரு முழுமையான விமர்சனத்தை தந்துட்டார். இந்த தயாரிப்பாளர் கோபிகிருஷ்ணாவுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டு, இந்த படத்தினுடைய ப்ரெஷ் ஷோ அன்னைக்கு முதல்ல ஒரு 15 நிமிஷம் யோகி சேது பேச சொல்லிட்டு இந்த படத்தை ப்ரெஸ்ஸுக்கு திரையிடுங்க. ப்ரெஸ்ஸுக்கு வந்து ரிவ்யூ எழுதுறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கைடன்ஸாக இருக்கும். அவ்வளோ ரெஃபரன்ஸை வந்து கொடுத்துருக்காரு. யூகி சேது வந்து சினிமா மேலே வந்து எப்படிப்பட்ட ஒரு காதலை வைத்திருப்பார் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ரொம்ப நல்லா பேசுனீங்க யூகி சேது, வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் ரொம்ப நல்லா இருக்குது. இதனுடைய அவங்க படத்துக்கு பேரே வெர்டிக்ட்னு வச்சுருக்காங்க. வெர்டிக்டை கொடுக்க வேண்டியவங்க நீங்கள். நல்ல வேர்டிக்டை கொடுத்து இந்த படம் இது போன்ற படங்களை வந்து நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
பார்த்திபன் சார், அவர் முன்னாடி பேசுறதுக்கே உதறது உடம்புலாம். I really missed him. அவர் வந்து இந்த படத்துக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்க வேண்டியது. நான் கோபி சார்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், இன்னும் பார்த்திபன் சார் ரொம்ப பிஸி, பயங்கர பிஸியாக இருந்தார் அவர் ப்ரீவியஸ் ப்ரொடக்ஷனில். பட் இன்னைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணி வந்திருக்கீங்க. Thank you so much sir. And see, Suhasini madam வந்து ரொம்ப வந்து ஹம்பிளாக பேசிட்டு போயிட்டாங்க. ஒரு ஒரு சீனையும் அவங்க நடித்தது அனுபவிச்சு அனுபவிச்சு பார்த்துருக்கேன். நான் ரசிகனாக தான் பார்த்துட்டு இருந்தேன் அவங்க பண்ணதை. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் எல்லாரும் என்னென்ன எப்படி பண்ணாங்கன்றது அழகாக பேசிட்டாங்க. எனக்கு வந்து first let me start with thanking Prakash and Agni Entertainment for என் மேலே ஃபெய்த் வச்சு எனக்கு இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு. Thank you Prakash sir for and Malini Prakash madam. And again இந்த ஆல் these artist, அவங்க வந்து நிறைய நிறைய பேர், எனக்கு எக்கச்சக்க கண்டென்ட் இருக்குது. இப்போ டைம் இல்லை, நான் பேசிட்டே இருப்பேன் விட்டா என்ன. ஸோ எனக்கு அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், அந்த ஒரு கான்ஃபரன்ஸ் ரூமில் யாரோ இன்டர்வியூ எடுத்துகிட்டு போது, ஒருத்தொருத்தரும் 10 10 ஹாலிவுட் ஆர்டிஸ்ட்டுக்கு சமம், அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, கூட நடித்த ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் சொன்னது. அவங்க ஒருத்தொருத்தரை பார்த்து அவங்க சொன்னது.
ஒருத்தரும் அவங்கெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரிஹர்ஸ் பண்ணி இவங்க வருவாங்க, வந்துட்டு அப்படியே ஒரு பார்வை பார்ப்பாங்க. அதுவும் இதோ வரலட்சுமி மேம், சுஹாசினி மேம்லாம் ஒரு பார்வை பார்த்து ஆ ரைட்டு போகலாம் அப்படின்னுவாங்க. நான் அப்படியே உட்காந்து ஓகே ஓகே போகலாம். அதே சமயத்தில் ஒரு சின்ன கரெக்ஷனை கூட நான் தான் சொன்ன கேட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வாட்டி சுற்றி ஹரியன் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க ஹாசினி மேடம் கிட்ட. அப்போ வந்து ஒரு டைலாக் வந்தது. உடனே ஹாசினி மேடம் வந்து இது ஆட்டோ பின்னாடியே எழுதலாமே அப்படின்னாங்க. உடனே வந்து ஏய் நீங்கள் பேசுறீங்க, நீங்கள் பேசுறீங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு உடனே என்னை பார்த்தாங்க அவங்க. நான் சொல்ல இல்லை மேடம் இந்த இடத்துல செட் ஆகலன்னு. Director says no, I'm not going to do that அப்படின்ட்டாங்க. ஸோ அவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்க நினச்சா பண்ணியிருக்கலாம். ஸோ ஆனால் அவங்க கேட்டு தான் பண்ணுவாங்க, இது ஓகேவா இது ஓகேவா. ஸோ எனக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லைங்க. இவங்க இத்தனை சீனியர் பீப்புளை ஹேண்டில் பண்ணுறது ஒரு பிரச்சனை இல்லை. I thank Aravind Krishna sir for DOP support, wonderful support அது. And of course Gopi sir and Raji ma'am. இந்த படம் இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணமே கோபி சார் தான். அது லோக்கலாக ஆர்டிஸ்ட் வச்சு அங்கே எடுக்க வேண்டிய ஒரு படமாக தான் இருந்தது. என்ன ஸ்டோரின்னு கேட்டார், யார் யார் நீ நினைக்கிறேன்னு கேட்டார். ஹாஃப் அன் ஹவரில் ஒருத்தர் ஒருத்தரையும் கனெக்ட் பண்ணார். அந்த இமீடியட்டாக அவங்க எல்லாருமே ஸ்கிரிப்ட் எடுத்தாங்க. இப்போ ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சேன், அவங்களுக்கு பிடிச்சது, பண்ணாங்க. ஸோ அண்ட் எனக்கு கிடைச்ச டீம் முக்கியமான விஷயம் அது. Production design Nandini Muthyam, Anitha AD, and pre production கம்ப்ளீட்டாக ப்ரீ ப்ரொடக்ஷன் என்னோட பார்த்துக்கிட்ட பிரதீப் ஆண்டனி. அண்ட் எனக்கு அன்பிலீவபிள் சப்போர்ட் என்னுடைய இரண்டு தம்பிகள், co director and associate Sudhar, our already ஒரு படம் பண்ணியிருக்கார் சார் வச்சு கூட. அண்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு கேகே கிருஷ்ணா கே கோபால், அவர் கேகேன்னு கூப்பிடுவோம். அவர் வெப் சீரிஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கார். அவர் என்னோட அசோசியேட்டாக வந்து ஒர்க் பண்ணார். இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க இல்லையா, 23 நாளில் முடித்தோன்னு. 23 நாள் முடித்ததுக்கு காரணம் 16 ஹவர் ஒரு நாளைக்கு ஷூட் மட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர் உட்காருவோம் நாங்கள் 3 பேரும். அதில் அவங்க காமிச்ச ஒரு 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 மெட்டிகுலஸ் எஃபர்ட், அதாவது ஒரு திருத்தமான ஆழமான ஒரு சினிமாவை எப்படி காதலிக்கிறதுனா அந்த ரெண்டு பசங்களை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், அப்படி காதலிப்பானுங்க. ஸோ எனக்கு இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம். ஸோ அவங்க வந்து நிறைய விஷயம் பேசும்போது எனக்கு I also learnt a lot. And of course Varu madam, Shruti Hariharan, Shruti ஹரிஹரன்லாம் வந்து ரொம்ப நிறையா சொல்லிட்டே போகலாம். ஒரு ஷார்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீன், வரலட்சுமி வந்து போட்டு கார்னர் பண்ணிட்டு போயிட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அங்கே அமெரிக்கன் கோர்ட்டில் வந்து ஜூரி சிஸ்டம் இருக்கும், அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க தீர்ப்பை. அவங்க பேசி முடிக்க நீ கொலை பண்ணியான்னு கேட்கும்போது அவங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. பார்க்குறேன், அந்த ஜூரியில் உட்காந்துருக்க 3 பேர் அழுதுட்டு இருக்காங்க, கண்ணில் தண்ணி.
அந்த ஏன்னா நான் கிட்ட பேச, நீங்கள் அழக்கூடாது, நீங்கள் you are suppose to be ஜூரினா, இல்லை ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது எங்களால். ஸோ இவங்க எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நான் என்ன சொல்லி இவங்க, ஆனால் இவங்க நாலு பேருமே இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர்ஸ். வித்யுலேக்காவை நீங்கள் காமெடினா பார்த்துருப்பீங்க, கம்ப்ளீட்டாக ஆப்போசிட் கேரக்டர் இதில். ஸோ இந்த படத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப, சப்போர்ட் ரொம்ப தேவை. Thanks first of all, நீங்களாம் இவ்வளோ பேர் வந்து இருந்துக்கீங்க, இப்போ எல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, என்கிட்ட பேசுனீங்க. Thank you so much. And I thank my wife, my two kids, my family, Jayashree, Jayanthi and Bala and Partha, எல்லாம் எங்கள் ஃபேமிலி பிரதர்ஸ் எல்லோரும். So thank you so much. And நீங்கள்லாம் வந்திருந்தது ரொம்ப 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 thanks. And Sathish Surya sir, ரொம்ப பிஸியான எடிட்டர் நீங்கள். Thank you so much sir for working with me and supporting me. And நான் யாரையும் விட்டுருந்தேன்னா very sorry. I think I covered everybody. So I think with that I just stop. நான் யாரையும் விட்டுருந்தேன்னா வெரி சாரி. நம்ம சீக்கிரம் முடிக்கணும் தான். நான் மனமாற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you so much, thank you so much.